ஏய், என்ன பிரச்சனை உனக்கு? என் மருமக மேல வீணா பழி போட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்தலாம்னு பாக்குறியோ? என் பிள்ளைய நானும் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையோ?
ஏக்கா, நான் எப்படிக்கா அப்படி நினைப்பேன்? நீயும் பிள்ளைய நல்லா இருக்கணும் தாங்க நான் நினைப்பேன்.
ஆமா, நீ நினைச்சது எனக்கு தெரியுமே. இவள கூட்டிட்டு ஓடும்போதே எனக்கு நல்லா தெரிஞ்சிட்டு உன் நினைப்பெல்லாம் எங்க இருந்துன்னு. உனக்கு மரியாதையா சொல்லியும் கேட்டுக்க, எந்த பிரச்சனையும் பண்ணாம வெளியே போயிரு.
ஏக்கா, இந்த பையன் சரியில்லைக்கா, அதனாலதான் நான் இவ்வளவுக்குள்ள பேசிட்டு இருக்கேன்.
என்ன சரி கிடையாது? என் மாமன்ட்ட நீ என்ன தப்பு கண்டா?
எதுக்குல எங்க வீட்டு கல்யாணத்துல பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா? வெளியே போ.
எப்பா, நான் சொல்றத மத்தவிய தான் புரிஞ்சுக்கிடல, நீங்களாவது புரிஞ்சுக்கிடுங்கப்பா. நம்ம மஞ்சு பிள்ளை எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கேன். ஆனா இவனுக்கு கட்டி கொடுத்தா அவன் வாழ்க்கை நல்லா இருக்காதுப்பா.
இங்க பாரு, எனக்கு தெரியும் என் பிள்ளைய யார் கட்டி கொடுத்தா நல்லா இருப்பான்னு. நீ வந்து எனக்கு சொல்லாண்டா. வெளியே போல. உன்னை யார் இந்த கல்யாணத்துக்கு அழைச்சது? எதுக்கு இப்ப இங்க வந்து நிக்கா? வேணுமே என் பிள்ளை கல்யாணம் நல்லபடியா நடக்க கூடாதுன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். நீ ஏன் வெளியே போறியா? இல்ல கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளட்டுமா?
எக்கா, நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளுக்கா. இவனோ நெட்ட மாதிரியே காட்டுக்குள்ள நின்னு பேசிட்டு இருந்தாவ.
பேசிட்டு இருந்தா தப்பா புரிஞ்சுக்கிடுவியோ? பேசினா என்னல தப்பு?
பேசுனா தப்பில்ல, ஆனா இவன் என்கிட்ட என்ன சொன்னான்னு கேளு. அது தெரிஞ்சா நீ அவனை செருப்பால் அடிச்சு வெளியே தள்ளிடுவா.
பாண்டி, எதுவா இருந்தாலும் அப்படியே விடுப்பா. மஞ்சு பிள்ளைக்கு இருந்து இருந்து இப்பதான் கல்யாணம் கூடி வந்திருக்கு. இதையே நிறுத்திடாதயா.
எம்மா, மஞ்சு பிள்ளையோட வாழ்க்கை தான் முக்கியம் நான் நினைக்கேன். நீங்க கல்யாணம் முக்கியம்னு நினைக்கிறீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ போற வாழ்க்கை நல்லா இருக்கணுமா? இவன் கூட இருந்தா அது நல்லா இருக்காது.
ஏல, யாரு கட்டி கொடுத்தா எங்க வீட்டு பிள்ளை நல்லா இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். நீ வந்து எங்களுக்கு அறிவுரை சொல்லிட்டு இருக்காண்டா. வெளியே போறியா இல்ல ஆட்களை கூப்பிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள சொல்லட்டா?
எப்பா, நான் சொல்றத கேளுங்க.
ஏங்க தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதங்கங்க. வாங்கங்க வீட்டுக்கு போவோம். நீங்க தானே மஞ்சு பிள்ளை கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு ஆசைப்பட்டிய. நீங்களே இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? அவ எப்படியோ கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருக்கட்டும்ங்க.
வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இந்த கல்யாணம் நடக்க கூடாது அலமேலு. அதுக்காக தான் நான் போராடிட்டு இருக்கேன். ஏல, அன்னைக்கு என்கிட்ட காட்டுக்குள்ள வச்சு என்ன சொன்னா எல்லார்கிட்டயும் சொல்லு.
என்னல சொல்லணும்? எதுக்கு இப்ப என் மருமகனை நீ மிரட்டிட்டு இருக்க?
எக்கா, அவன் சொல்றத மட்டும் கேளு. ஏல, சொல்றியா இல்லையா?
ம், சொல்றேனே.
என்ன சொன்னா?
நெட்ட மாதிரியே தான் நான் பொண்ணு பார்த்திருக்கேன், அவ்வளவுதான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னேன்.
அருணே, என்ன சொல்ற?
ஆமாமா, அந்த அண்ணன்ட்ட நான் அப்படிதான் அன்னைக்கு சொன்னேன்.
எதுக்குல அப்படி சொன்னா?
நான் அன்னைக்கு இந்த வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரும்போது நெட்ட மாதிரி தான் எனக்கு காப்பி கொடுத்தா. அதனால நான் அவ தான் பொண்ணுன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அதானே உங்ககிட்ட அன்னைக்கு அப்படி சொன்னேன்.
என்ன விளாடுறியோ?
இல்லனே, உண்மையாதான் நான் பார்க்க வந்த பொண்ணு நெட்ட மாதிரின்னு நினைச்சுக்கிட்டேன். அதனால தானே அப்படி சொன்னேன்.
இப்போ உன் சந்தேகம் தீர்ந்துச்சா? வெளிய போல. அவர் ஏதோ அன்னைக்கு தப்பா புரிஞ்சிருக்காரு. இப்போ அவருக்கு உண்மை எல்லாம் தெரிஞ்சு போச்சு. மரியாதையா உன் கூட்டத்தை கூட்டிட்டு வெளிய போ.
ஒரு நிமிஷம், நான் இன்னும் பேசி முடிக்கல.
அருணே, என்ன பேச போறா?
நான் அவங்க கிட்ட பேசணும். ஆன்ட்டி, உங்க பொண்ணு யாருன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாது. நான் நெட்ட மாதிரியே தான் பொண்ணுன்னு நினைச்சிட்டு அன்னைக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவளை லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன். இப்ப என் மனசு முழுக்க நெட்ட மாதிரி மட்டும்தான் இருக்கா. உங்க பொண்ணு எனக்கு யாருன்னே தெரியாது. இந்த விஷயத்த நான் எப்பயோ எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன், இந்த கல்யாணம் வேண்டாம் நிறுத்துங்கன்னு. ஆனா எங்க அம்மா தான் கேட்கவே இல்லை. கடைசியில நீ இந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து நிறுத்திட்டாங்க. என்னல விளாடுறியோ? என்னே, நான் ரொம்ப நாள் நெட்ட மாதிரி தான் நான் பார்த்துருக்க பொண்ணுன்னு நினைச்சேனே. நெட்ட மாதிரியும் என்கிட்ட உண்மையை சொல்லல.
ஏய், என் பிள்ளை வாழ்க்கைய அழிச்சிட்டியே. நீங்களாம் நல்லா இருப்பீங்களாடி? முதல்ல இவ அழிச்சா, இப்ப நீ அழிக்கிறதுக்காக வந்திருக்கியோ? மரியாதையா எல்லாரும் இங்க இருந்து ஓடி போயிருங்க. இல்ல நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
எதுவுமே எதிர்பார்க்காம நடந்ததுதான். என்னை மன்னிச்சிருங்க.
வாங்க, வரிசையா வந்து என் பிள்ளை வாழ்க்கைய கெடுத்துட்டு மன்னிப்பு கேளுங்கடி. நானும் மன்னிச்சு மன்னிச்சு விட்டுட்டு இருக்கேன்.
மஞ்சு, வெளியே ஒரே பிரச்சனையா இருக்குடி. இன்னைக்கு உன் கல்யாணம் நடக்குமானே தெரியல.
என்ன பாச்சி, என்ன சொல்றா?
ஆமாட்டி, எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்காவ.
ஏன், என்ன பிரச்சனை?
அது வந்து அன்னைக்கு மாப்பிள்ளை உன்னைய பொண்ணு பார்க்க வந்தாவுல, அன்னைக்கு கூட நெட்ட மாதிரி தானே எல்லாருக்கும் காப்பி கொடுத்தா. அதனால மாப்பிள்ளை அவ்வளோதான் பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டாராம். பொண்ணைய அன்னைக்கு அவர் பார்க்கவே இல்லையாண்டி. அதான் உங்க பாண்டி மாமா இருக்காவல்ல, அவர் தாண்டி வெளியே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க போல இருக்கு மஞ்சு.
நீங்கள் வரும்போதே நான் நினைச்சேன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும்னு. சரியா நடந்துட்டு.
ஆன்ட்டி, நெட்ட மாதிரியே திட்டாதீங்க. நான் தான் அவகிட்ட இந்த கல்யாணத்தை எப்படியா நிறுத்திடுவேன்னு சொன்னேன். ஆனா கடைசியில என்னால நிறுத்த முடியல. என்ன பண்றதுன்னு புரியாம தான் இந்த கல்யாணத்துக்கு நான் கிளம்பி வந்தேன். ஆனா நல்ல வேலையா அந்த அண்ணன் பிரச்சனையை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதனால நானும் உண்மையெல்லாம் சொல்லிட்டேன்.
இங்க பாரு அருணே, உன் மனசுல எது இருந்தாலும் இப்பவே குழி தோண்டி புதைச்சிரு. மரியாதையா நான் பார்த்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டு.
எம்மா, என்னால முடியாதுமா.
என்னது முடியாதா? தாலி கட்டாம நீ வெளிய போயிருவியோ?
இங்க பாருங்க ஆன்ட்டி, உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு இஷ்டம் இல்லை. என் மனசுல வேற ஒண்ணு இருக்கும்போது எப்படி உங்க பொண்ணை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
இத கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து நீ சொல்லியிருக்கணும். இப்படியே கல்யாணத்து அன்னைக்கு வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருப்ப. என்னால இதை ஏத்துக்கிட முடியாது. மரியாதையா என் பிள்ளை கழுத்துல இப்ப தாலியை கட்டுறா.
எக்கா, என்னக்கா பேசிட்டு இருக்க நீ? அவன் மனசுல இந்த பிள்ளை இருக்கும்போது எப்படி மஞ்சள் கழுத்துல தாலி கட்டுவான்?
பாண்டி, நீ அமைதியா இருந்துரு. என் பிள்ளை கல்யாணத்தை எப்படி நடத்தணும்னு எனக்கு தெரியும். இந்த கல்யாணத்துல பெத்தவியலுக்கு சம்மதம், அது போதும். மத்தவிய சம்மதம்லாம் தேவையில்லை. ஆமா, யார் சம்மதமோ எங்களுக்கு தேவையில்லை. ஏய், மரியாதையா எல்லாரையும் கூட்டிட்டு வெளிய போ. ஏய் நெட்டமாரி,
அம்மா
வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு. என் மானத்தை வாங்கிட்டால நீ.
எம்மா ஒரு நிமிஷம்.
எதுக்கு ஒரு நிமிஷத்துல என் பிள்ளைக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு பாக்குறியா? இன்னும் கொஞ்ச நேரம் என் பிள்ளை இருந்தா நீ அதை தான் செய்வேன்னு எனக்கு தெரியும். இதுக்கு மேல என் பிள்ளைய நான் இங்க இருக்க விட மாட்டேன். இதுக்கு மேல உங்க பாடு அவியலோ பாடு. முட்டை மாதிரி வா.
அம்மா.
வானே. ஏ நெட்டமாரி, ஏங்க வாங்குங்க போயிருவோம். அவிய பிள்ளைக்கு அவிய கல்யாணம் பண்ணுனா பண்ணியாவே பண்ணலன்னா இருக்காவங்க. நம்மளுக்கு என்னங்க, வாங்க போவோம்.
அலமேலு, நீயும் மத்த வேலை மாதிரி எதுக்குமா பேசிட்டு இருக்கா? இந்த பையன் மஞ்சுவை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை நல்லா இருக்காதுமா. அதுக்காக தான் நான் இவ்வளவுக்குள்ள பேசிட்டு இருக்கேன். மனசுல ஒருத்தரை வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் கூட வாழ முடியாது. ரெண்டு பேர் வாழ்க்கையும் நரகமாயிரும்.
ஏங்க பிரச்சனை வேண்டாங்க. ஏலே வெளிய போ.
ஏம்மா வா, நம்மளும் போவோம்.
ஒருனே பாருங்க மாப்பிள, என் பிள்ளை கழுத்துல தாலியை கட்டாம நீங்க இங்க இருந்து வெளிய போக முடியாது.
இங்க பாருங்க ஆண்டி, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் உங்க பொண்ணு கழுத்துல தாலி கட்டினா அது நல்லா இருக்காது. என் மனசுல யாரு இருக்கான்னு நான் உங்ககிட்ட தெளிவா சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப நீங்க இதே மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க. என்னால யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னா எதுக்கு மாப்பிள்ளை மாதிரி கிளம்பி இங்க வந்தா?
நான் ஏதாவது பண்ணி நிறுத்தலாம்னு நினைச்சிட்டு தான் வந்தேன். ஆனா இங்க இருந்த சுச்சுவேஷனை பார்த்துட்டு என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. அதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அவர் பிரச்சனை பண்ணாரு. என் மனசுல உள்ளதெல்லாம் நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலேயும் உங்க வீட்டு பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க சொன்னீங்கன்னா அது நல்லா இருக்காது. என் மனசுல நெட்ட மாதிரி மட்டும்தான் இருக்கா. கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா நான் அவளை மட்டும்தான் பண்ணுவேன்.
ஏழே
அம்மா நீங்க வந்தா வாங்க, வராட்டி இங்கே இருங்க, நான் போறேன்.
பாவி பையன் பிள்ளை வாழ்க்கைய கெடுத்துட்டு போறானே. இவெல்லாம் நல்லா இருப்பானா?
ஏக்கா கவலைப்படாதக்கா, நம்ம பிள்ளைக்கு இவனை விட நல்ல பையன் கிடைப்பான்க்கா.
நீ வாய மூடல, எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். ஏற்கனவே ஒரு தடவை என் பிள்ளை வாழ்க்கைய கெடுத்து நாசமாக்கிட்ட. இப்போ மறுபடியும் என் பிள்ளை வாழ்க்கைய கெடுத்துட்ட. இல்ல உருப்படுவியா? இல்ல இவன் உருப்படுவானா?
ஏக்கா இப்படி எல்லாம் பேசாதக்கா, நான் நல்லதுதான் செஞ்சிருக்கேன்.
எதுல நல்லது? எது நல்லது? என் பிள்ளை வாழ்க்கைய கெடுத்து நாசமாக்குறது உனக்கு நல்லதா? மனுஷனா நீலாம்? என் பிள்ளைய நானும் உனக்கு என்னல துரோகம் செஞ்சோம்? சின்ன வயசுல இருந்து அவளை வளர்த்தது நீ தானல. அந்த பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்க கூடாதுன்னு ரெண்டு பேரும் இப்படி கங்கணம் கட்டிட்டு அலையறீங்களே. என்னல மனுஷன் நீலாம்?
ஏக்கா புரியாம பேசாதக்கா, நான் நல்லதுதான் பண்ணியிருக்கேன்.
நீ எனக்கு செஞ்ச நல்லது வரைக்கும் போதும். மரியாதையா வெளியே போயிரு. இல்ல நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். சே, என் பிள்ளைக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கும்னு நினைச்சு வந்தேன். இப்படி பண்ணிட்டியே. என்ன மனுஷன் நீன்னு தெரியல. கூட பிறந்த அக்கா மகளோட வாழ்க்கை நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறீ நீ என்ன மனுஷன்?
இங்க பாருங்க, உங்க மகன் பண்ணதுதான் தப்பு. எதா இருந்தாலும் அவர்கிட்ட போய் கேளுங்க.
சே, பாத்துக்கிறியோ நீ? வாங்க எல்லாரும் போவோம். இப்போ உனக்கு சந்தோஷமா? சந்தோஷம் தானல? உனக்கு இவளுக்கு குளு குளுன்னு இருக்குமே. கல்யாணம் நின்னு போச்சு, போய் சந்தோஷமா கொண்டாடுங்க. என் மக கல்யாணத்தை ரெண்டாவது தடவையே நிறுத்திட்டீங்களா? வயிறு எரிஞ்சு சொல்லியே, நீ எவ்வளவு நல்லாவே இருக்க மாட்டியே.
எக்கா
ஏங்க வாங்கங்க போவோம். மறுபடி மறுபடியும் வீட்டு சாபத்தை வாங்காதங்க. வாங்கங்க வீட்டுக்கு போவோம். நினைச்சதெல்லாம் சாதிச்சுட்டோன்னு எப்படி சந்தோஷமா போறான் பாரு. என் மகளோட கல்யாணம் இப்படி ரெண்டாவது தடவையா நின்னு போச்சே. அவட்ட இதை எப்படி சொல்லுவேன்? அவ முகத்துல நான் எப்படி முழிப்பேன்? என் பிள்ளைய இப்ப நான் பழசெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமா இருந்தா. அது இவனுக்கு பொறுக்காம இப்படி கெடுத்துட்டானே. இவன் நல்லா இருப்பானா? என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துட்டானே. அந்த பிள்ளை இவனுக்கு என்ன பாவம் பண்ணுச்சு? மாமா மாமாங்கிற வார்த்தை தவிர்த்து மறு வார்த்தை பேசுனது கிடையாது. அந்த பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்க கூடாதுன்னு பொண்டாட்டி புருஷன் அலையாம்ல. ஓகடி அழாதம்மா. அம்மா பாரும்மா, உன் மகன் செஞ்ச காரியத்தை பாரும்மா. என்ன பண்ணிருக்கான் பாத்தியா? என் பிள்ளை வாழ்க்கைய மறுபடியும் அழிச்சிட்டாம்மா.
பூங்கொடி அழாதம்மா.
அப்பா, என் பிள்ளை இவனுக்கு என்னப்பா பாவம் பண்ணுச்சு? இப்படி அவன் வாழ்க்கையை கெடுத்துட்டானேப்பா. வாழ்க்கையில இவனை நான் மன்னிக்கவே மாட்டேன்.
நாங்களும் தான்மா மன்னிக்க மாட்டோம். எப்பவுமே அவனை சேர்த்துக்கிட மாட்டோம்மா. நீ அழாதம்மா.
என் பிள்ளை மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன்?